வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
பழைய அடிமை புதிய அடிமை என்று பூடகமாக பேசி யார் மீதோ கல்லெறிவதாக எண்ணி களிப்புறுகிறார் முதலமைச்சர். பாவம், அவர்கள் தங்கள் வீட்டு நிலை கண்ணாடி முன்தான் நின்று பேசுகிறோம் என்பதை ஏனோ மறந்துவிட்டனர் என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். திமுக கூட்டத்திற்கு வந்த 75 வயது மூதாட்டி உயிரிழந்த நிலையில் ஏழை எளிய மக்களின் உயிர்களை பலிவாங்கும் திமுக அராஜக அரசியலை தமிழகம் ஒருபோதும் மன்னிக்காது என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியை பிடிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி எண்ணுவதாக மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் குற்றம் சாட்டியுள்ளார். பைபிளின் கருத்தும் திமுகவின் கொள்கையும் ஒன்று என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுவதை இயேசுவே ஒப்புக்கொள்ள மாட்டார் என தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
சமூக நல்லிணக்கத்தின் அடையாளம் கிறிஸ்தவம் என்று பேசுகிறார். பைபிளோட கருத்தும் திமுகவின் கொள்கையும் ஒன்றுன்னு சொல்றாரு. இது எந்த கிறிஸ்தவர்களும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், இயேசுவே ஒப்புக்கொள்ள மாட்டாருங்க. இப்படி திமுகவோட கருத்தும் இயேசுவோட கருத்தும் அப்படின்னு சொன்னா இயேசதான் செய்வார் உங்களெல்லாம். அதனால நீங்க எந்த அளவிற்கு தரம் தாழ்ந்தி போயிருக்கிறீர்கள் என்றால், பைபிளை எல்லாரும் கும்பிடுவதற்கு பதிலாக உங்கள் கொள்கையோடு சேர்த்துக் கொள்கிறீர்கள் என்றால் ஓட்டுக்காக மட்டுமே நீங்கள் ஓட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நன்றாக தெரிகிறது.
தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதால் தான் குற்ற செயல்கள் பெருகுகிறது என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். தமிழகத்தில் முதற்கட்டமாக 1000 ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. 14 வயதில் அரசியலுக்கு வந்தேன். அப்போது முதல் எனக்கு டென்ஷன் தான், அது பழகிவிட்டது என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
நான் 14 வயசுலேயே அரசியலில் இறங்கிட்டேன். அப்போலேருந்து எனக்கு டென்ஷன் தான். அப்போலேருந்து ஏதாவது ஒரு டென்ஷனான செய்தி வந்துட்டு இருக்கலாம். அதனால் பழகி போச்சு எனக்கு. அதனால் அதை பற்றி கவலைப்படுறதில்ல. நான் பாட்டுக்கு போயிட்டுருப்பேன். இல்லை அந்த ப்ரெஷர் வரும்போது புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சுப்பேன், டிவி பார்ப்பேன், ரேடியோ கேட்பேன், பாட்டு கேட்பேன். அப்படி இல்லைன்னா நடந்து வாக்கிங் வாக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இதுதான் எனக்கு.
டிட்வா புயலால் பாதிப்படைந்த அனைத்து டெல்டா விவசாயிகளுக்கும் பல வாரங்களாகியும் திமுக அரசு இன்னும் இழப்பீடு வழங்கவில்லை என கூறியுள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், வாழ்விழந்த விவசாயிகளின் வயிற்றில் திமுக அரசு அடிக்கிறது என குற்றம் சாட்டியுள்ளார். பொங்கல் பண்டிகைக்கு முன் மக்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் என கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி உறுதிபட தெரிவித்துள்ளார்.
ஜனவரி 6ஆம் தேதிக்குள் அரசு ஊழியர்களுக்கு முதலமைச்சர் நல்ல செய்தியை சொல்லுவார் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.